சுட சுட இட்லிக்கு நல்ல டேஸ்டான இட்லி பொடியும் கொஞ்சம் நல்லெண்ணெயும் இருந்துச்சுன்னா ரொம்பவுமே நல்லா இருக்கும்ல. அப்படி ஒரு சிம்பிளான நல்ல டேஸ்டான இட்லி பொடி செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பேனில் 1 டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சூடு பண்ணிவிட்டு அதில் 1 கப் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா பொன்னிறமாக வர்ற வரைக்கும் ஃப்ரை பண்ணி எடுத்து அது ஒரு தட்டத்தில் மாற்றி நல்லா ஆற வச்சிடலாம். அதுக்கப்புறம் அதே பேனில் 1 கப் அளவுக்கு வெள்ளை உளுந்து இதையும் நல்லா பொன்னிறமாக வர்ற வரைக்கும் வறுத்துட்டு இதையும் அதே பிளேட்டில் மாற்றி ஆற விட்டுறலாம். அதுக்கப்புறம் 1/2 கப் அளவுக்கு கொள்ளு பருப்பு, இந்த கொள்ளு பருப்பையும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா டார்க் ப்ரௌன் கலரில் வர்ற அளவுக்கு ஃப்ரை பண்ணிவிட்டு இதையும் தட்டத்தில் சேர்த்து ஆற வச்சிடலாம். கூடவே 3 கொத்து கருவேப்பிலையை நல்லா கிறிஸ்பியாக வர்ற அளவுக்கு வறுத்துட்டு இதையும் தட்டத்தில் சேர்த்துடலாம். அதுக்கப்புறம் கொஞ்சமாக விளக்கெண்ணெய் சேர்த்து ஒரு 25 வரமிளகாயை சேர்த்துட்டு 2 டேபிள் ஸ்பூன் கல்லுப்பு சேர்த்து அந்த மிளகாய் நல்லா அப்படியே பல்ஜாகி வர்ற அளவுக்கு இதை ஃப்ரை பண்ணிடலாம். விளக்கெண்ணெய் சேர்த்து ஃப்ரை பண்ணும்போது கொஞ்சம் நெடி கம்மியாக இருக்கும். இதையும் பிளேட்டில் சேர்த்து ஆற விட்டுடலாம். அதுக்கப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள்ளு இல்லை கருப்பு எள்ளு சேர்த்துட்டு இதை நல்லா வெடித்து வர்ற அளவுக்கு ஃப்ரை பண்ணிவிட்டு அதையும் தட்டத்தில் சேர்த்து ஆற வச்சிடலாம். கடைசியாக 1 டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்து 6லேருந்து 7 பூண்டு பல் சேர்த்து அந்த பூண்டு பல் நல்லா கிறிஸ்பியாக வர்ற அளவுக்கு ஃப்ரை பண்ணி சேர்த்துட்டு கடைசியாக இதில் 1/4 கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துட்டு கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா ஆற வச்சு மிக்சர் ஜாரில் மாற்றி நல்லா பொடியாக அரைச்சி எடுத்துட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்டான இட்லி பொடி ரெடி.